வியூவர்ஸ், தற்போது ஆசிய கோப்பை இந்திய பிளேயிங் 11இல் மிடில் வரிசையிலும் சஞ்சு சாம்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் திடீரென உருவாகி இருக்கிறது. ஆசிய கோப்பை இந்திய T20 அணியில் விக்கெட் கீப்பர்கள் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் வந்து சஞ்சு சாம்சன் மற்றும் லேயர் மிடில் ஆர்டர் வந்து பேட்ஸ்மேன் சர்மாவும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இடம் பெற்றிருக்கிறாங்க. இவங்க இரண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது இந்திய T20 அணிக்கு கீழ் உள்ளே கொண்டு வரப்பட்டு அவருக்கு துணை கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டு இருப்பதால் நிச்சயம் அவர் தொடக்க ஆட்டக்காரராக விளையாடுவார். அவருடன் இணைந்து அபிஷேக் சர்மா துவங்குவார் என்று தெரிகிறது. இதன் காரணமாக சஞ்சு சாம்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப் ஆர்டரில் இடம் கிடைக்காது. எனவே அவர் பேட்டிங் வரிசையில் 5 அல்லது 6வது இடத்தில் களமிறங்கி விளையாட வேண்டியதாக இருக்கலாம். கேரளா T20 league தொடரில் சஞ்சு சாம்சன் 6வது இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா களம் இறங்கி விளையாடி தன்னை தயார்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார். இந்த நிலையில நேற்று கேரளா T20 league தொடரில் சஞ்சு சாம்சன் 6வது இடத்தில் தனது அணிக்காக களமிறங்கினார். மொத்தம் 22 பந்துகளை சந்தித்த அவர் வெறும் 13 ரன்கள் மட்டுமே எடுத்தார். இதில் ஒரு பவுண்டரியும் அடக்கம். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 60க்கும் கீழ் இருந்தது. அவரால் மிடில் வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா தாக்கி விளையாட முடியவில்லை. அதே சமயத்தில் இரண்டாவது விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா கீழ் வரிசையில் வந்து அதிரடியாக விளையாடக்கூடியவர். இந்த வருஷம் RCB அணி கோப்பையை வெல்வதற்கு முக்கியமான காரணமாக கீழ் வரிசையில் பேட்டிங் செய்துள்ளார். எனவே இயல்பாகவே கீழ் வரிசைக்கு சரியான பேட்ஸ்மேன் இருப்பதால் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அப்படி கிடைத்தால் சஞ்சு சாம்சன் சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையை ஏறக்குறைய முடிவுக்கு வந்துவிடும். கீழ் வருகையின் காரணமாக பெரிய அளவில் சஞ்சு சாம்சன் பாதிக்கப்பட போகின்றார் என கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறுகின்றனர். தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. யார் எந்த இடத்துல இருப்பாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கணிப்புகள் என்னன்றதை மறக்காமல் வந்து தெரியுங்க. இதே போல் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you.